நீங்கள் இழந்ததை மீட்டுத் தருவேன் என்று கர்த்தர் இந்த மாதத்தில் சொல்லுகிறார். இது உங்கள் அடையாளம் என்று உங்களுக்கு சொல்லி தொடங்க விரும்புகிறேன். இது வெறும் செய்தி அல்ல, இது உங்கள் அடையாளம். நீங்கள் வெறுமையாக உணர்கிறீர்களா? வாழ்க்கை கொடுத்ததை விட அதிகமாக உங்களிடமிருந்து எடுத்து கொண்டது போல் உணர்கிறீர்களா? நீங்கள் முயற்சி செய்து சோர்வடைந்து இருக்கிறீர்கள் என்றால் இது உங்களுக்கானது. நீங்கள் இதில் தற்செயலாக தடுமாறவில்லை. தேவன் உங்களை பார்க்கிறார். தேவன் உங்கள் பேச்சை கேட்கிறார். நீங்கள் இழந்ததை மீட்டுத் தருவேன் என்று தேவன் கூறுகிறார். நீங்கள் என்ன அனுபவித்தீர்கள் என்பதை தேவன் அறிவார். உண்மையை சொல்லுங்கள். வாழ்க்கை உங்களை உடைத்திருக்கிறது. உங்கள் அமைதியை உடைத்த ஒரு விவாகரத்தாக இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் ஒரு வேலையை இழந்திருக்கலாம். அதனுடன் உங்கள் நம்பிக்கையை உடைந்திருக்கலாம். ஒருவேளை உங்களை நேசித்த நட்பாகவோ அல்லது நீங்கள் அடைய வேண்டிய ஒரு அன்பானவராகவோ இருக்கலாம். உங்கள் சரீர பலனாக இருக்கலாம். உங்கள் பிள்ளைகளாய் இருக்கலாம். யோவேல் 2:25 கூறப்பட்டுள்ளது, வெட்டுக்கிளி சாப்பிட்ட வருடங்களை நான் உங்களுக்கு திருப்பி தருவேன் என்று. அதாவது தேவன் பொருட்களை மட்டும் திருப்பி தருவதில்லை, அவர் நேரம், வாய்ப்பு மற்றும் நோக்கத்தை திருப்பி தருகிறார். அதை மனதில் பதிய விடுங்கள். பரலோகத்தின் தேவன் உங்கள் வலியை பார்ப்பது மட்டுமல்ல, அவர் உங்கள் மறுசீரமைப்பை திட்டமிடுகிறார். மறுசீரமைப்பு உங்கள் மனதில் தொடங்குகிறது. சத்துரு அது முடிந்து விட்டது என்று நீங்கள் நம்ப வேண்டும் என்று விரும்புகிறான். நீங்கள் தோல்வியடைந்து விட்டீர்கள். உங்கள் வாழ்க்கையின் சிறந்த பகுதி உங்களுக்கு பின்னால் உள்ளதாக. ஆனால் நான் உங்களுக்கு நினைவூட்டுகிறேன், தேவனின் வாக்குறுதிகள் உங்கள் சூழ்நிலைகளால் ரத்து செய்யப்படுவதில்லை. நீங்கள் உங்கள் மனநிலையை மாற்றும்போது மறுசீரமைப்பு தொடங்குகிறது. இதை என்னுடன் சொல்லுங்கள். நான் இழந்தது சிறியது, ஆனால் வர இருப்பது மிக பெரியது. எதிரியின் பொய்களுடன் உடன்படுவதை நிறுத்திவிட்டு தேவனின் சத்தியத்துடன் நீங்கள் உடன்பட தொடங்க வேண்டும். அவர் மீட்டுத் தருவார் என்றால் உங்களால் மீட்டெடுக்க முடியாததை அவர் மீட்டுத் தருவார். உங்கள் இழப்பு முடிவல்ல, அதுதான் ஆரம்ப புள்ளி. சில நேரங்களில் பின்னடைவு போல் தோன்றுவது உண்மையில் ஒரு உருவாக்கும் நிலை. யோசேப்பு ஒரு குழியில் வீசப்பட்டார், அடிமைத்தனத்துக்கு விற்கப்பட்டார், பொய்யாக சிறையில் அடைக்கப்பட்டார். ஆனால் அது எல்லாம் ஒரு தயார்படுத்துதல்.
யோசேப்புடைய வாழ்வு அரண்மனையில் முடிந்தது. தேவன் எதையும் வீணாக்குவதில்லை. உங்கள் கண்ணீர் கூட எண்ணப்படுகிறது. நள்ளிரவில் உங்கள் மௌனமான ஜெபங்கள் கூட கேட்கப்பட்டுள்ளன. உங்கள் பெருமூச்சு கூட கேட்கப்பட்டுள்ளது. முடிவு என்று நீங்கள் நினைத்தது ஒரு அத்தியாயம் மட்டுமே. தேவன் உங்கள் கதையை எழுதி முடிக்கவில்லை. காத்திருக்காதீர்கள். வரவிருக்கும் விஷயங்களுக்காக, வர இருக்கும் நன்மைகளுக்காக தயாராகுங்கள். மீட்டெடுப்பு என்பது நீங்கள் அமைதியாக உட்கார்ந்து உங்கள் மடியில் விழும்பரை காத்திருப்பதை குறிக்காது. நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள் என்ற அர்த்தம். நீங்கள் நம்பிக்கையில் நகர்கின்றீர்கள். உங்களை காயப்படுத்தியவர்களை நீங்கள் மன்னிக்கிறீர்கள். நீங்கள் மீண்டும் உங்களை தூக்கி நிறுத்துகிறீர்கள். நீங்கள் மீண்டும் மகிழ்ச்சிக்கு உங்கள் இதயத்தில் இடம் கொடுக்கிறீர்கள். விசுவாசம் செயலற்றதல்ல, அது செயலில் உள்ளது. ஏசாயா 43:19 கூறப்பட்டுள்ளது, இதோ நான் ஒரு புதிய காரியத்தை செய்கிறேன், இப்போது அது தோன்றுகிறது, நீங்கள் அதை உணரவில்லையா? அதாவது நீங்கள் அதை பார்க்க போதுமானதாக விழித்திருக்க வேண்டும். அதை நம்பும் அளவுக்கு தைரியமாக இருக்க வேண்டும். அதை பெற போதுமான அளவு தயாராக இருக்க வேண்டும். இது உங்கள் அடையாளம். தேவன் மீட்டெடுக்கிறார். அவர் மீட்டு கொடுக்க போறார் உங்களிடம். நீங்கள் இழந்த அன்பை, நீங்கள் இழந்த பலத்தை, நீங்கள் இழந்த அந்த உறவை, நீங்கள் இழந்த அந்த சரீர சுகத்தை, நீங்கள் இழந்த குடும்ப மகிழ்ச்சியை, நீங்கள் இழந்த உங்களுடைய நன்மைகளை, உங்கள் ஆண்டுகளை அவர் அதை செய்யும்போது அது நீங்கள் இழந்ததைப் போல தோன்றாது. அது பெரிய ஒன்றைப் போல அதிசயமாக மகிமையானதாக தோன்றும். ஏனென்றால் தேவன் உங்களை நீங்கள் இருந்த இடத்துக்கு மீட்டெடுப்பதில்லை. நீங்கள் எப்போதும் இருக்க வேண்டிய இடத்துக்கு அவர் உங்களை மீட்டெடுப்பார். நின்று கொண்டே இருங்கள். நம்பிக்கையை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது சோர்ந்து போகாதீர்கள், விட்டு விடாதீர்கள். உங்களுடைய மீட்பு உங்கள் அருகாமையில் வந்துவிட்டது. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.